வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம குரு மங்கள யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி சிறப்பு பதிவா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் மாதிரி பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணல உங்களுக்கு நீங்க இந்த சேனல் மாத்திரம் பார்த்துட்டே இருக்கிறீங்கன்னா முதல் வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வரும் ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடைவிடாத பிரச்சனைகள் தீராத பிரச்சனைகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில அதற்கு உண்டான சில தெய்வ வழிபாடுகள் கோச்சார நிலவரப்படி சொல்லியிருப்பேன் அதனால அந்த கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு குருமங்கள யோகம் எத்தனை நாள் ஏற்பட போகுது அப்படின்னா நாற்பத்தி நான்கு நாட்கள் ஏற்பட போகுது இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது நீண்ட நாள் பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு சிம்ம ராசிக்கு நான்காம் வீட்டு அதாவது சுகஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் அந்த மேஷ ராசியிலிருந்து ராசிக்கு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி பெயர் தொடர்ச்சியாகிறார் கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு நாட்கள் அந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை அந்த ரிஷப ராசியிலேயே சேர்க்கை பெற்று குருவோடைய சேர்க்கை பெற்று இருக்கும் போது இந்த குருமங்கள யோகம் ஏற்பட போகுது இந்த குருமங்கள யோக காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இதனால் வரைக்கும் தொழில்ல எங்களுக்கு எதுவுமே நடக்கல தொழில் என்னைக்கு எங்களுக்கு கொரோனா வந்ததோ அதுல இருந்து நாங்கள் இடைவிடாம அந்த தொழில சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம் சில பேர் கட்டிட தொழில் அடுத்து பாத்தீங்கன்னா தொழிலாளர்கள் கான்ட்ராக்ட் அதாவது லேபர் கான்ட்ராக்ட்லாம் இருக்கும் அந்த தொழிலாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க சில பேர் ப்ரொஃபஷ்னல் கன்சல்டன்ட்டா இருப்பீங்க சில பேர் பாத்தீங்கன்னா தெரப்பி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க இந்த மாதிரியான சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய ஒரு அதிகாரம் மிக்க ஒரு தொழிலாக தான் பண்ணிட்டு இருப்பீங்க அந்த அதிகாரம் மிக்க தொழிலாகப்பட்ட கேட்டதே பாத்தீங்கன்னா இந்த நேரத்துக்கு உங்களுக்கு வீழ்ச்சியை கொடுத்துட்டு இருக்கிற ஒரு தொழிலாக தான் இருக்கும் சில பேர் இருபத்தைந்து வருடமாக நீங்க அந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அந்த தொழில் செஞ்சு நல்லா வேலை செஞ்சு வந்துட்டே இருந்த மேடம் இப்ப திடீர்னு இருந்தாப்புல பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு வருஷமாக என்னுடைய தொழில்ல நிறைய பிரச்சனைகள் கடன்கள் தீராத ஒரு தடைகள் இந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டே இருக்கு அடிக்கடி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு இதனால நிறைய கடன் பட்டு என்னுடைய வாழ்க்கையே அழியும் அளவிற்கு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது சில பேர் வந்து சிம்மராசி என்பர்கள் ஒரு நல்ல நல்ல ஒரு வாய்ப்புக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க ஒரு பெரிய பெரிய ஆர்டர்ஸ் இந்த இந்த இடத்துல இருந்து எனக்கு வரும் சில பேர் டெக்ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடமாக முற்றிலுமே அடிபட்டு போச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிசினஸ் நல்லா ரன் பண்ணிட்டு இருந்தீங்களோ ஆனால் அந்த அந்த பிசினஸ் பார்த்தீங்கன்னா இப்ப அப்படியே தலைகீழாக போ போன ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கிறீங்க இப்படிப்பட்ட இந்த இந்த குருமங்கல யோகத்துல சில முயற்சிகள் அந்த ஒரு சின்ன சின்ன மாற்றம் செய்தீங்கன்னா இதனால் வரைக்கும் உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய திறமைகளையும் போட்டு சில மாற்றங்கள் முயற்சிகள் எல்லாம் செஞ்சிருப்பீங்க ஆனாலும் அந்த முயற்சிகள் எல்லாமே தோல்வியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருந்திருக்கும் இதுல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம் இப்போ அந்த முயற்சியை செஞ்சு பாருங்க சில மாற்றங்களை செய்து பாருங்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்துல சின்ன சின்ன பூஜைகள் பண்ணிக்கோங்க ஒரு கணபதி ஹோமம் அடுத்து பார்த்தீங்கன்னா நவகிரக ஹோமம் இந்த மாதிரியான ஒரு சின்ன பரிகார பூஜைகளை பண்ணிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த தொழில்ல இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்கும் இப்போ நல்ல நேரம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து சில சுப நிகழ்ச்சிகள் நம்ம வைக்கிறோம் ஏன் வைக்கிறோம் அந்த நிகழ்ச்சிகள் நல்ல ஒரு நிகழ்வுகளை தரணும் வருங்காலத்துல திருமணம் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சுப முகூர்த்தத்துல இல்ல எல்லா ஒரு சில ந செயல்கள் எல்லாமே நல்ல நேரத்துல வைக்கிறோம் எதற்காக நல்ல நேரத்துல வைக்கிறோம் அந்த நிகழ்வுகள் மூலமாக நம்ம வீட்டுல நல்லது நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும்ன்றதுக்காக வைக்கிறோம் அந்த மாதிரிதான் இந்த குருமங்கல யோக காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்ற போது நீங்க இந்த சில ஒரு பரிகார பூஜைகளை செஞ்சுக்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வேலையில பாத்தீங்கன்னா நிறைய தடங்கல்கள் நிறைய பிரச்சனைகள் கடந்த காலத்துல ஒன்றரை வருஷமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எல்லாருமே பயப்படுறது என்னன்னா எங்களுக்கு கண்ட சனினால இவ்வளோ பிரச்சனையா எங்களுக்கு இந்த சனியின் மூலமாக தான் இவ்வளவு பிரச்சனையா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டே இருக்கிறீங்க அதெல்லாம் எந்த விதமான ஒரு பாதிப்பும் கிடையாது உங்களுடைய தசாபுத்தியில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும் ஏன்னா கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் மாறும் மாறும்போது அது நல்லதை செய்யறதுக்கு தான் அந்த கிரகங்கள் கோச்சார நிலவரப்படி சுழற்சிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் ஒழிய உங்களுக்கு எந்த விதமான கெடு பலன்களையும் எப்போதுமே கொடுக்காது கெடு பலன்கள் எப்போ வருது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய தசா மோசமான இடத்துல இருந்து தசா புத்தி நடத்தும் உங்களுக்கு நீண்ட நாட்களாக பிரச்சனை வேலையில பாத்தீங்கன்னா அந்த சிம்மராசி என்பர்கள் நிறைய பேர் ஒரு மூன்று வருடமாக அந்த வேலையில நிறைய சிக்கல்களை எங்க பார்த்தாலும் எனக்கு நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணேன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதை லே ஆஃப்ல எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறான் நானு அந்த வேலையை விடுறதா இல்ல என்னையவே அவங்க தூக்கிடுவாங்களா இல்ல என்னைய வேற அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை எல்லாம் என்னால தாங்கவே முடியல ஏன்னா சிம்மராசி என்பர்கள் எப்போதுமே <clears> okay. <throat> நல்ல ஒரு இதுவா இருப்பாங்க பஞ்சுவாலிட்டியா இருப்பாங்க நேரத்துக்கு வேலைக்கு போறது கரெக்டா எல்லாம் பண்றது ஒரு நேர்மையோடு வேலை செய்பவர்களாக இருப்பாங்க ஆனா இவர்களுடைய நேரத்திற்கும் இவர்களுடைய நேர்மைக்கும் இவர்களுடைய பஞ்சுவாலிட்டிக்கும் அந்த அலுவலகத்துல இவர்களுக்கு மரியாதையே கிடையாது அந்த அளவிற்கு இல் ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த எல்லாம் இருக்கும் எவ்வளவு ஒரு பெரிய பெரிய பதவியெல்லாம் அடைஞ்சிட்டு இருந்த இந்த சிம்மராசி என்பர்கள் இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக உங்களுடைய பதவி போய் உங்களுக்கு வருமானம் போய் உங்களுடைய எல்லா மதிப்பும் போய் இன்னைக்கு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறீங்க வருஷமா இருக்கிறீங்க ஒவ்வொரு அதிகாரிகளும் பாத்தீங்கன்னா உங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்க ஆளாகி இருக்கீங்கன்னு தான் சொல்லணும் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த கோச்சார நிலவரப்படி அந்த கண்டசனி காரணமா காரணமே கிடையாது உங்களுடைய தசாபுத்தி சரியில்லை உங்களுடைய

வரும்போதுதான் அந்த கிரகங்கள் இந்த நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அதனால இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க நல்ல வேலைக்கு நீங்க நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ பயன்படுத்துங்க அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சில பேர் நினைக்கலாம் எங்களுக்கு இந்த வேலையை விட்டுட்டா எங்களுக்கு இதை விட வருமானம் கம்மியாக தானே இருக்கும் எங்களுக்கு இருக்க வயசுக்கு நாற்பத்தி நாலு வயசுக்கு யார் எங்களை வச்சு வேலை கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அது எல்லாத்தையுமே ஓரங்கட்டுங்க உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சுக்கோங்க உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாலே அந்த மாற்றம் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல கடந்த காலத்துல இரண்டு வருடத்துல பாத்தீங்கன்னா சில பேருக்கு ஒன்னு ரெண்டு இப்படி திருமணங்கள் இரண்டு திருமணங்கள் முடிஞ்சு கூட வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு என்ன ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை பார்த்துக்கோங்க சில பேர் சிம்ம ராசி அதே சிம்ம ராசி என்பர்களுக்கு திருமணமே நடக்கல சில பேருக்கு இரண்டு திருமணங்கள் நடந்த பின்பும் அந்த திருமணங்கள் டைவர்ஸ்ல போய் முடிஞ்சிட்டு இருக்கிற சூழ்நிலை இது எதுவுமே உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கல நீங்க விருப்பப்பட்டு செய்யல ஆனா கால சூழ்நிலைகள் உங்களை இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கிட்டுதான் தான் சொல்லணும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் பிரிந்த கணவன் மனைவி தம்பதிகள் சேரக்கூடிய ஒரு அடுத்த திருமண ஏற்பாடுகள் எல்லாமே நல்ல விதமாக முடியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் கம்மியா தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஏன்னா நீங்க ஒரு உயர்ந்த இடத்தை எதிர்பார்க்கறீங்க ஆனா உங்களுக்கு கிடைச்ச இடம் பாத்தீங்கன்னா அதை விட ஒரு குறைவான இடம் தான் கிடைக்கும் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இதை நீங்க கொண்டு நீங்க அத ஒரு மாற்றத்தை செஞ்சுட்டீங்கனாலே நீங்க நினைத்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்மராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரம் ஏன்னா பத்தாம் இடத்துல அந்த குருவும் செவ்வாயும் இருக்கிறதுனால வாய்ப்புகள் கர்மஸ்தானத்துல இருக்கு வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய நேரம் சில பேர் இந்தியா வந்து நாங்க செட்டில் ஆகலாமா அப்படின்னு கேக்குறீங்க தாராளமா வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த நேரத்துல நீங்க எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் நீங்க சும்மா சிம்மராசி அன்பர்களா இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு ஜீவ சமாதிகள் குருமார்களை வழிபாடு செய்யுங்க எந்த அளவுக்கு குருமார்கள் வழிபாடு ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்க பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த குரு பகவான் அவர் உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால குருமார்களுடைய வழிபாடு உங்களுடைய கர்மாக்களை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த சுகஸ்தானாதிபதியோட மங்களகாரகனோட சேரும் போது அந்த நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்க சிம்மராசி அன்பர்களா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிடலாம் உங்களுக்கு ஜாதகம் இல்லை ஜாதகம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமா நாங்கள் பிடிஎஃப்ல க ஜாதகம் அனுப்புகிறோம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்